மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கூட தாண்டாது. ஆனால் வருமானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் டென் பர்சன்டேஜ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் இருக்குது.
puthujugam உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி சொன்னால், உங்களையும் லட்சாதிபதி ஆக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். லட்சாதிபதி ஆக்குறதுக்கு மாதம் மூன்று மாதத்துல லட்சாதிபதி ஆக்குறேன்னு சொல்லி போட்டு இந்த சூரியகாந்தி தோட்டத்துக்கு வந்து நிற்கிறேன்னு சொல்லி நீங்கள் கேட்டால் இங்கே தான் இருக்கு அதுக்குரிய விஷயம். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கக்குள்ள நீங்களும் லட்சாதிபதி ஆகலாம் மூன்று மாசத்துல என்றது உங்களுக்கே தெரியும். அதுக்கிடையில எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேணும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சூரியகாந்திக்குள்ள ரீல் செய்து தான் பார்த்துருப்பீங்கள். டிக்டாக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ரீல்ஸ் பார்த்த உங்களுக்கு இந்த தோட்டத்துக்கு இருந்து பல லட்சம் வருமானம் வரும வருதுன்றதை நம்பலுமா உங்களால்? அதுவும் மூன்று மாதத்துல இருபதினாயிரம் ரூபா முதலீடு செய்து பல லட்சம் வருமானத்தை இந்த தோட்டத்துக்கு இருந்து எடுத்திருக்கணும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த தோட்டத்துல இருந்து எவ்வளவு பெறுமதியான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுது என்று உங்களுக்கு தெரியுமா? வாங்கோ காணொளிக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு தொடர்ந்து காணொலியை பாங்கோ. நீங்களும் லட்சாதிபதி ஆகலாம் என்ற கனவோடு இருக்கிறவர்கள் மட்டும் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கோ. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
அந்த சூரியகாந்தின்றது இங்கே பயிர் செய்ய செய்யலாமா இல்லையான்ற ஒரு காலம், என்னத்துக்காக இதை செய்யணும்ன்றது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி. இது அழகுக்காண்டி செய்யணுமா அப்படியான கேள்விகள் இருக்கு. இப்போ உண்மையிலே நீங்கள் இதை என்ன என்ன நோக்கத்துக்காக செய்கிறீங்க, இதுன்ற லாப நட்டங்கள் என்ன, என்ன விஷயம்ன்றது எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலும்.
ஆமாம், என்னுடைய பேர் மிதுஷன். நாங்கள் வந்து விடிஎம் நேச்சுரல் ப்ராடக்ட்ன்ற நேமில் வந்து dry food and oil products செய்கிறோம். அந்த ஆயில் ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா coconut oil, sesame oil already நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஸ்ரீலங்காவில் ஆதிக்கம் செலுத்துகிற எண்ணெய் வகையை பார்த்தோம்னு சொன்னால் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதே நேரம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில். இந்த மூன்றும் தான் நாங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறோம். மோஸ்ட்லி ஆதிக்கம் செலுத்துகிற எண்ணெய். அதில் சன்ஃப்ளவர் ஆயில் முற்றும் முழுதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இறக்குமதி செய்கிற எண்ணெயாக தான் இருக்குது. அது ஒரு ஒரு சதவீதம் ஒரு பர்சன்டேஜ் கூட இங்கே உற்பத்தி செய்கிறது இல்லை. அப்போ நாங்கள் அதை மாற்றி அமைக்கணுமென்ற முதல் கட்ட கட்டமாக நாங்கள் இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை ப்ரொடக்ட் பண்ணணுன்றதுக்காக போன வருஷம் வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக, அதாவது சன்ஃப்ளவர் சீட்ஸ் எடுத்து நாங்கள் அதாவது இந்தியன் சீட்ஸை தான் எடுத்தாங்க. ஏன்னா இந்தியாண்ட வளமும் எங்களோட ஸ்ரீலங்காண்ட நில வளமும் ஒத்து போகிற காரணத்தால் அவங்கள எடுத்து ஒரு சாதாரண வளத்துக்கு ட்ரை பண்ணி பார்த்த மட்டும் அது வந்து எங்களுக்கு ஃபேரிய சக்ஸஸ். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காலநிலை நிலம் எல்லாமே அதுக்கு சாதகமாக இருக்கிறதால அதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணுமெண்டுக்காக இதே இடத்த போன வருஷம் நாங்கள் செய்தனாங்க. அதாவது என்னங்கிற நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ப்ரொடக்ட் பண்ணணுமெண்டா எங்களுக்கு ஏராளமான சீட்ஸ் தேவை. இப்போ நெல் விதைக்கிற மாதிரியே சன்ஃப்ளவர் ஆயில் விதைக்கணும். அந்தக்காக நாங்கள் என்ன செய்யணும்னா ஃபார்மர்ஸ்கிட்டே இந்த மெசேஜை கொண்டு போகணும். அதில் இருக்க என்னென்ன நன்மைகளை அவங்க உணர்ந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குன்றதை அவங்களுக்கு உணர பண்ண வேண்டாம், அவங்க ஆட்டோமேட்டிக்காக செய்வாங்க. அதுக்கப்புறம் சீட்ஸை கலெக்ட் பண்ணி ஆயில் ப்ரொடக்ஷன் செய்யலாம்ன்றது தான் எங்களோட முழு நோக்கமாக இருந்தது. அந்த மத்தியில் போன முறை நாங்கள் செய்த மட்டத்தில் அது எதிர்பாராத விதமாக வந்து டூரிசத்தை வந்து பெரிய லெவலில் வந்து ஆதிக்கம் செலுத்தி அந்த டூரு டூரிசத்தில் பெரும் செல்வாக்கு செலுத்தி மக்களை கவரக்கூடியதாக இருந்தது. ஸோ அந்த வகையில் நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை ஃபார்மர்ஸ் வந்து ரெண்டு விதமாகவும் செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சீட்ஸை அறுவடை பிறகு சீட்ஸை தந்து அந்த சீட்ஸ் மூலம் நாங்கள் ச ஸ்ரீலங்காவில் வந்து சன்ஃப்ளவரை ப்ரொடெக்ட் பண்ண அது ஒரு லாபமாக இருக்கிற கட்டத்தில் டூரிசத்தை எய்ம் பண்ணி நாங்கள் மக்களை கவரக்கூடிய ஒரு பூ பூவாக இருக்குது. அந்த பூவை பூத்திருக்கிற காலத்தில் வந்து நாங்கள் மக்களுக்கு பார்வையிடவு வீடியோ ஷூட்டுன்னு சொல்லி நிறைய அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும் மிஸ் நியூஸையும் நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் மக்களுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த வருஷம் அதே இடத்துல நாங்கள் ப்ரொமோட் பண்ணாங்க. போன முறை நடந்த ட்ரெண்டிங் ஆனதை விட இந்த முறை இன்னும் அதிகமாக மக்களிடையே அது கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இல்லை அதை பார்த்தீங்கன்னா வடமாகாணம் மட்டுமன்றி இல்லை, தென் மாகாணங்களிலும் இருந்தும் கூட மக்கள் வந்து இதுக்குன்னு மெனக்கெட்டு வந்து பார்வையிட்டதும் இருக்குது. இந்த வருஷம் சரி போன வருஷம் சரி நிறைய பேர் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் இந்த மெசேஜ் வந்து நாங்கள் கொடுத்து நாங்கள் கொடுத்தும் கூட அதாவது பதினஞ்சு நாள் தான் இந்த பூ இருக்கும். டூரிசத்தை நாங்கள் செய்யணும்னா பதினஞ்சு நாளில் நாங்கள் ட்ரெண்ட் பண்ணி அதுக்கிடையில மக்களை கூப்பிட கூட கூப்பிடக்கூடிய இருக்கும். அந்த பதினஞ்சுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் இதில் முழுமையாக அழகு பார்க்கக்கூடிய இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ இருபது நாளாக ஆச்சு கிட்டத்தட்ட. அப்போ அதுக்கப்புறம் இந்த அழகு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்ன சீட்ஸுக்காக இருக்கும். சரி, நாங்கள் இந்த சன்ஃப்ளவரை பார்த்தோம்னு சொன்னால் என்னென்ன அதில் பயன்கள்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த சன்ஃப்ளவரில் இருக்கிற முழு, அதாவது அடியில இருந்து முழு மட்டுமே நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். முதலாவது பார்த்தோம்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட அம் நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்தஞ்சு நாளில் பூக்கும். அந்த பூக்கிற காலத்தில் பார்த்தோம்னா டூரிசத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட பிரதேசத்தை பிளான் பண்ணோம்னு சொன்னால் மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் இந்த டூரிசத்து மூலம் ஒரு வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு தேனி வளர்ப்பு செய்தோம்னு சொன்னால் தேனீகளிடம் இருந்து ஒரு வருமானத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதே கட்டம் இந்த இதழ்களுக்குள்ள மார்க்கெட்டிங் இருக்கு. இந்த சுற்றி இருக்கிற இதழ்கள் கூட வந்து மருத்துவத்துவைக்காகவும் மற்றது கிரீம் போன்றவை வந்து வெளிநாடுகளில் செய்யக்கூடுறாங்க. அது இப்போ தற்சமயம் வந்து இங்கே உற்பத்தி செய்யாத காரணத்தினால தற்சமயம் அதன் பயன்பாடு இல்லாமல் இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் இந்த இதழ்களுக்கு மார்க்கெட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளுக்கும் கூட ஆயுர்வேத மருத்துவ முறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் இது வந்து விவசாயிகளுக்கு என்ன ஒரு பாதிப்பு என்னன்னு சொன்னால் இது வந்து கலை நாசினியாகவும் பயன்படுத்தக்கூடிய இருக்கும். இது இந்த பீட நாசினியாகவும் கலை நாசினிகளாகவும். ஏன்னா இது விவசாயம் செய்கிற இடத்த வந்து களைகளோ பீடைகளோ வந்து வருவது குறைவாக இருக்கும். பண்டைய காலத்துல பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து விவசாயம் செய்தவங்க அவங்க ஒரு வேலியாக, அதாவது தாவரங்கள் வந்து வேலிக்காக பயன்படுத்தினவங்க. என்னென்னா பூச்சிகளின் தாக்கத்தை குறைப்பதற்காக, களைகளின் தாக்கத்தை குறைப்பதற்காக, நோய் தொற்றை குறைப்பதற்காக பயன்படுத்தப்படுது. முற்றுமுழுதாக ஒரு மருத்துவம் நிறைந்த ஒரு தாவரமாக இருக்கு. அப்ப அதே நாங்க ஸ்ரீலங்காவில் இவ்வளோ இருந்தும் கூட பயன்படுத்தாத காரணத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இதுக்குரிய இயந்திர வசதிகள் இல்லை ஸ்ரீலங்காவில். அதான் ஒரு பெரிய ஒரு குறைபாடு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கு. அதான் மே வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதை அறுவடை செய்ததுல இருந்து சாரி அதாவது விதை நாட்டப்பட்டது நடுவதில் இருந்து அறுவடை செய்து ஓயில் எடுக்கிற வரைக்கும் ஃபுல் மிஷினரி. ஒரு பதினஞ்சு ஏக்கர் ரெண்டே ரெண்டு மனித வலுவை கொண்டு மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கு. முற்று முழுதாக இயந்திரமயமாக்கப்பட்ட முறையில் பெரிய அளவில் அவங்க செய்கிறாங்க. செய்வதால் அது நான் அவன் நாட்டின் பெரிய அளவு வருமானத்தை பெருபா வருமானத்தில் செல்வாக்கு செலுத்தி கொண்டு இருக்கு. இந்த இலங்கையில் பார்த்தோம்னா தேயிலை ரப்பர் எப்படி செல்வாக்கு செலுத்தோ அதே மாதிரி ஒரு மா மார்க்கெட்டிங் வந்து இதில் இருக்கு. அது என்னென்னா ஒரு உணவு சம்பந்தமான இருக்கிறதாலையும் மற்ற இதில் மார்க்கெட்டிங்கை பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கலாம். அதன் சீட்ஸுக்கு வந்து வேல்யூ அடிஷன் நாங்கள் செய்தோம்னு சொன்னால் இப்போ பாதாம் பிஸ்தாவை நாங்கள் எப்படியெல்லாம் உட்கொள்கிறோமோ அதே மாதிரி ஊட்டச்சத்துக்காக அதை நேரடியாக உட்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுக்கு தனி ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்போ சாத்தியம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மிஷினரி வந்து கை அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்க மாட்டோம். இப்போ தனி ஒரு நிறுவனமாக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கோம். முழுமையான மிஷினரிகளை தனி ஒரு நிறுவனமாக நாங்கள் வந்து பெரிய பேர பெரிய ஒரு நிறுவனம் இல்லை. அதாவது நான் வந்து யூனிவர்சிட்டியை முடிச்சுட்டு இப்போ தான் ஸ்டார்ட் அப் கேட்டகரியில இருந்து ஒரு மூணு வருஷம் தான் நாங்கள் பிஸ்னஸ் நான் வாங்கி ஒரு பிஸ்னஸ் வந்து ஏர்ன் பண்ணி கொண்டு போகிறோம். சரி, பேக்ரவுண்ட் கெப்பாசிட்டிகள் இல்லாத காரணத்தினால சடனாக வந்து அவ்வளோ மிஷினரியாக போட்டு நாங்கள் தனியாக செய்ய இயலாது. ஸோ இருந்தும் கூட எங்களோட நோக்கம் வந்து நாங்கள் தான் செய்யணுமெண்ட் இல்லை, இது ஒரு வருமானம் இருக்க மியூசியம், அதை வந்து எல்லாரும் பயன்படணுமென்றதுக்காகவும் மக்களிடையே கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் தான் இது சன்ஃப்ளவர் உற்பத்தி செய்யணுமெண்ட் இல்லை, பெரிய தொழில் முதலாட்ட முதலாட்டர்களும் இதில் இன்வெஸ்ட் பண்ணி செய்யக்கூடிய இருக்கு. இல்லாத நாட்டு கவர்மெண்ட் கூட இதுன்ற பெரிய முக்கியத்துவம் செலுத்தினா நாட்டுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கு
சூரியகாந்தி இலையில இருந்து அந்த இதழில் இருந்து எல்லாமே மருத்துவ தேவைக்காக பயன்படுது, சந்தை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, அதாவது வெளிநாடுகள். இலங்கையில இதுகளுக்குரிய சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குது?
இருக்கு. அதாவது பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில் தற்சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே முதலாவது கேள்வி இருக்கு. அது என்ன பதர் சீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபார்முகள் அதாவது பார்த்தீங்கன்னா குருவிகளுக்கு போடுறதுக்காக கொடுத்து கொண்டு இருக்காங்க. கிலோ வந்து ஆயிரத்தி எண்ணூறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரை பெறுமதியில் வந்து கிலோ வந்து விற்பனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதுன்ற ஒரு கோர்ஸ் வந்து ஒரு சீட்ஸுக்கு நாங்கள் விவசாயம் செய்வதால் ஒரு விவசாயிக்கு முடிய போகிற கோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு கிலோக்கு முடிய போகுது. அவர் அதாவது ப்ராஃபிட் இல்லாமல் ஒரு கோர்ஸ் வந்து அவன் எல்லா பேரும் பார்த்தோம்னா நூறுரூவா தொடக்கம் நூற்றி ஐம்பது ரூபா முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு நெல்லுக்கு எவ்வளோ செலவோ அதே அதே செலவு தான் நெல் உற்பத்தி. நெல் மார்க்கெட்டில் இருநூற்றம்பது ரூபா விற்றா மார்க்கெட் ஒரு நூறுரூவா ஃபார்மர்ஸ் கிடைக்கும். ஆனால் இது விற்கிற விலையை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து டூ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஏன்னு சொன்னால் உற்பத்தி இல்லை, இறக்குமதி செய்கிறது முதலாக காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரொடக்ஷன்லையும் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு பெரிய ஒரு சாத்தியமான சூழல் இருக்குது. இலங்கையில் பெரிய அளவு எங்களுக்கு எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே ஒரு மூலதனம் தேங்காய். தேங்காய் உற்பத்தியை தான் பெரிய அளவில் நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து சடன்லியாக ஐம்பது வீதத்துக்கு குறைவாக எண்ணெய் உற்பத்தி சடன்லியாக இந்த போன வருஷத்தும் இந்த வருஷம் குறைவாக இருக்கு. நாங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறபடியாக பார்த்தோம்னு சொன்னால் நாங்களும் கூட தேங்காய் எண்ணெய் உற்பத்தியை நிப்பாட்டி இருக்கிறோம். ரீசன் என்ன சொன்னால் தேங்காய் எண்ணெய் விலை உயர்ச்சி. ஐம்பது ரூபா வித்த தேங்காய் வந்து இப்போ இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா போகுது. இந்த விலையில நாங்கள் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்தால் கூட மூவாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. ஆனால் மார்க்கெட்டில் என்னென்னு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குன்னு சொன்னால் அது வந்து ஒரிஜினல் இல்லை, அது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட கலப்படமான தேங்காய் எண்ணெய். அப்போ முட்டு முழுதாக இப்போ தேங்காய் எண்ணெய் கூட இறக்குமதி செய்கிறோம். அப்போ எண்ணெய் வகை ஃபுல்லாகவே இறக்குமதி செய்யறதால எங்கள் நாட்டின் டாலர் வந்து இன்னும் அநியாயமாக போகுது. அப்போ இது வந்து ச கவர்மெண்ட் வந்து தரமான முடிவெடுக்கிற சந்தர்ப்பத்தில் இது வந்து எங்களுடைய எண்ணெயை மட்டும் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய தன்மை வார சந்தர்ப்பத்தில் பெரிய அளவு மார்க்கெட் வரும். இப்போ கூட நாங்கள் இது பேரியல உற்பத்தி செய்தால் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கு. இப்போ எங்களுக்கு டக்குன்னு ரீச் ஆகக்கூடிய தன்மையும் இருக்கு. என்னடா இதுன்ற பயன்பாடு தேங்காய் எண்ணெயை விட இது பெஸ்ட்டாக நாங்கள் ப்ரோமோ. ஏன்னா டாக்டர்ஸால் கூட வந்து இது அங்கீகரிக்கப்பட்டது. கொலஸ்ட்ரால் காரர் கூட பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் இருக்க கொலஸ்ட்ரால் குட் கொலஸ்ட்ரால். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாவிக்கிற மர மரக்கறி என்னென்னு நீங்கள் பாவிக்கிறதுல இருக்க முழுக்க பேட் கொலஸ்ட்ரால். பேட் கொலஸ்ட்ரால் தான் எங்களோட கொலஸ்ட்ராலுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் இதில் குட் கொலஸ்ட்ரால் இருக்கபடியாக விலை குறைவாகவும் பெறக்கூடியதாக இருக்கும், நோயின் தன்மையும் குறைவாக இருக்கிறதுனால சந்தை வாய்ப்பு ஸ்ரீலங்காவிலே இருக்கு.
தென்னை உற்பத்திக்கும் அதில் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிற எண்ணெய்க்கும் இந்த சூரியகாந்தியை தோட்டம் செய்து எடுக்கிறதுக்கும் இடையில இருக்கிற அந்த லாப நட்டம்ன்றது எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
ஓகே, ஒரு தென்னையை நாங்கள் வளர்க்கணும்னு சொன்னால் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் ஒரு ஃபார்மர் வந்து அதை ப்ராஃபிட் எடுக்க போகிறேன். அது லாங் டைம் ப்ராஜெக்ட். தென்னை வந்து நாங்கள் முற்று முழுதான் நாங்கள் வேண்டாம்னு சொல்லல, அது வந்து லாங் டைம் ப்ராஜெக்ட் வந்து அது கண்டினியூஸாக வந்து எங்களுக்கு வருமானம் தரத்தான் போகுது, ஏன்னா இல்லைன்னு சொல்லி. ஆனால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் அது வருமானம் கிடைக்க போகுது. இது பார்த்தோம்னா சடனாக பார்த்தோம்னா மூன்று மாத காலத்திலே நீங்கள் எண்ணெய் ஊற்றலாம். உங்களோட வருமானத்தை மூன்று மாத காலத்திலே ஊற்றலாம். ஒரு வருஷத்துல ரெண்டு தரம் பயிற்சி செய்தாலே வந்து இப்போ இலங்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு தரம் தான் நெல் விவசாயம் செய்கிறாங்க. நெல் விவசாயம் செய்து இலங்கையில் இருக்கிற எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதே பிரதேசத்துல நாங்கள் நெல்லுக்கு இடப்பட்ட காலத்துல விவசாயம் செய்தோம்னா பேரியளவில் எங்களோட என்ன பிரச்சனையும் தீர்ம தே தேவையை பூர்த்தி செய்யக்கூடாது. லாபத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினம் முற்று முழுதாக குறைவு. ஒரு நான் சொன்ன மாதிரி மூன்று கிலோ சீட்ஸ் எடுத்தோம்னா ஒரு லிட்டர் எண்ணெய் எடுக்கலாம். நான் ஃபார்மஸுக்கு முடிகிற கோஸ்ட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா முடியுதுன்னு சொன்னால் ஒரு இருநூறுவா படி பார்த்தாலும் கூட நாங்கள் அறுநூறுவா தான் எங்களுக்கு எண்ணெய்க்கு முடிய போதும் கோஸ்ட் வந்து. அப்போ எண்ணெய்க்கு அறுநூறுவா கோஸ்ட் முடிகிற சந்தர்ப்பத்தில் இப்போ வந்து ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா தேங்காய் எண்ணெய் இருக்க போகிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு பேலன்ஸாக இருக்குது. ஆனால் சம்டைம் சரி தேங்காய் எண்ணெய் விலை குறைஞ்சாலும் கூட இதுன்ற இதுக்கு மார்க்கெட்டிங் இருக்குன்னு சொன்னால் இது வந்து பேஸ் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து கூடுதலாக இதை தந்து விரும்பி வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இது ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும்னு நான் சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் இப்போ இது எவ்வளவு பரப்பளவு நிலத்தில் இதை செய்துக்கிறீங்க?
இதில் கிட்டத்தட்ட நாங்கள் நாலு நாலு பிறப்பு இருக்குன்னு இருக்குது. இந்த நாலு பிறப்புல இருந்தால் நீங்கள் நூறு கிலோவுக்கு மேலதிகமான சீட்ஸ் அறுவடை செய்யக்கூடிய.
ஓ, நாலு பரப்புன்னா உங்களுடைய செலவு எவ்வளோ முடிஞ்சது, லாபம் எவ்வளோ வருமென்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அப்போ நாலு பேரத்துக்கு நாங்கள் செலவுன்னு சொன்னால் மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களுக்கு பாத்தி அமைக்கிற செலவு, மற்றது வந்து சீட்ஸுக்கான செலவு, மற்றது நீர்ப்பாசன முறை, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபதாயிரம் ரூபா கூட தாண்டாது.
ஆனால் வருமானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நூறு கிலோ சீட்ஸை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய இருக்கும் இந்த நாலு பிறப்புலேருந்து. அப்போ அதுலேருந்து நீங்கள் வருமானத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிசம் இருக்குது. இப்போ டூரிசத்தில் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட், மற்றது டிக்கெட்டிங் போட்டிங்கன்னு சொன்னால் அதன் மூலம் நீங்கள் ஒரு வருமானத்தை பெறக்கூடிய ஃபார்மர்ஸுக்கு இது வந்து பெரிய ஒரு வருமானத்தை தரக்கூடிய இருக்கும். இப்போ பெர்சன்டேஜில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஒரு வெங்காயத்தை நீங்கள் வெ வெங்காயம் பணக்கார பயிர் வெங்காயம் போட்டதான் நீங்கள் விவசாயம் செய்யணும். வெங்காயத்தை போட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஒரு ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டா ஒரு லட்சம் தான் லாபம் எடுக்கும். அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பெர்சன்டேஜ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் பர்சன்டேஜ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபம் இருக்குது. அப்போ அதாவது செலவீனம் குறைவு, வருமானம் குறை பெர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா. இப்போ இதுக்கு நாங்கள் இதே காணிக்க நீங்கள் வெங்காயம் ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் நான் சொல்கிறேன் இதுக்கு பதினையாயிரம் ரூபா வரைக்கும் பது இருபதாயிரம் ரூபாய்க்கு பயிர் இன்வெஸ்ட் பண்ணாலே காணும். அப்போ பெர்சன்டேஜில் லாபமாக இருக்குது.
இந்த செயற்திட்டம் உண்மையில ஒரு சுயதொழில் முயற்சியாக செய்கிறார்களுக்கு அல்லது ஆரம்பமாக தொழிலை ஒரு ஸ்டார்ட் பண்ணி வாழ்க்கையில முன்னூறு நினைக்கிறார்களுக்கு இது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
அந்த வருமானம் ஏனெண்டா குறைவாக இருக்கு.
என்னன்னு சொன்னால் முதலீடுன்றது குறைவாக இருக்கு. ஆனால் இந்த விடயம் சூரியகாந்தி தோட்டத்தில் இவ்வளவு தூரம் வருமானம் இருக்கா, இது தனி அழகுக்காக மட்டும் பயன்படுத்துகிற இல்லை என்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இதை வெளியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் இதுன்ற இது ஊடாக அடுத்த கட்டத்துக்கு மற்ற மக்களை இதுக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் நீங்கள் அரச நிறுவனங்கள்கிட்ட அல்லது ஏதாவது நிறுவனங்கள் ஊடாக இதுக்குரிய முயற்சி ஏதாவது எடுத்துக்கிறீங்களா? அதுக்கு என்ன பதில் கிடைச்சிருக்கு?
ஆமாம், நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் நிறுவனங்கள் மூலம் எடுத்திருக்கிறோம். மற்றது விவசாய தினங்களும் கூட தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவையும் வந்து இதுக்கு சப்போர்ட் தாரதா முன் வந்திருக்கிறேன். அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் விவசாயிகளுக்கும் இயன்ற அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலமாக இயன்ற அளவு இந்த மெசேஜை வந்து விவசாயிகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கேன். ஏன்னா எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி காய்ச்சிக்கிறாங்க, இப்படி எங்களோட விவசாய தினங்களுக்கு வந்து இப்படி எல்லாம் செய்யலாமான்னு சொல்லி எங்களுக்கு அட்வைஸ் தராங்க, என்ன மாதிரி பாத்தி அமைக்கிறான்னு சொல்ல எல்லாம் கண்டக்ட் பண்ணி காய்ச்சிக்கிறாங்க. மற்றது வேர்ல்டு விஷன் பண்ண நிறுவனங்கள் மூலம் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அவங்களும் வந்து இந்த இது ஒரு ப்ரொஜெக்டாக வந்து இந்த வருஷமோ அல்ல அடுத்த வருஷத்துக்கு இடையில வந்து அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் மாதிரி ஒரு மானிய முறையில் வந்து அவை ஊக்குவிக்கிற திட்டமாக முன் வர்றதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா எங்களை ஒரு தொழில்துறை திணைக்களம் வடமாநிலத்தின் ஒரு தொழில் முயற்சியாளர்களுக்காக இயங்கி வர்றாங்க. அவங்களோட கதைச்சிக்கிறாங்க. அவங்களும் வந்து இயன்ற அளவு மிஷினரிகளை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு முன் வரதாக வாக்குறுதி அளிச்சுக்கிறாங்க. அதாவது நாங்கள் தொடர்ந்து அந்த மெசேஜை கொடுத்து கொண்டு போகிறோம். இன்னும் நிறை முன் வந்து இன்னும் நிறைவேறாமல் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து முன்வர தயாராக இருக்கிற நிலையவே எங்களுக்கு ஒரு வெற்றியாக நாங்கள் காணக்கூடிய இருக்கு.
வட மாகாணத்தை பொறுத்த வரைக்குமே இது ஒரு புதிய புதிய ஒரு விடயம். இதில் அனுபவங்கள் இல்லை. இதை எப்படி விற்பனை செய்யலாம், என்ன சந்தைப்படுத்தல்ன்றது எப்படி இருக்கு, இதை பயிற்சியை மேற்கொள்றதுக்குரிய அறிவு கூட எங்களோட மக்களிடத்துல இல்லைன்றே சொல்லலாம். இப்போ புதுசாக செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆள் உங்களை தொடர்பு கொண்டால் அவைக்குரிய சந்தை வாய்ப்புகளையும் இதை எப்படி செய்கிறன்றதை நீங்கள் ஏற்படுத்தி கொடுப்பீங்களா இல்லை என்ன மாதிரி?
ஆமாம், எங்களோட நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பது நம்பர் இருக்குது. இதுவரை காலம் நிறைய பேர் எங்களோட தொடர்பு கட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அவைகளுக்கு நாங்கள் அதன் வழிமுறையை நாங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். எதிர்காலத்திலேயும் வந்து எங்களோட தொடர்பு சொல்ல சந்தர்ப்பத்தில் அவைக்குரிய வழிகாட்டலையும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இருந்தும் கூட இது இந்த சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாரம்பரிய இனத்தை தான் தேடிக்கொண்டிருக்கோம். பாரம்பரிய இனம் கிடைத்தா மட்டும்தான் நாங்கள் நெல்லை மாதிரி திருப்பி திருப்பி விதைச்சு கொண்டிருக்கலாம். தற்சமயம் எங்கள்கிட்ட கிடைக்கிறது இனம் வந்து ஹைபிரிட் இனம்ன்றதால அதை நாங்கள் மீள் பயிற்சிக்கு உகந்ததாக வருவது அதன் முளைத்தரம் வந்து குறைவாக இருக்கிறது. நாங்கள் இதுவரை காலம் நாங்கள் கொள்வனை செய்த சீட்ஸ் வந்து இந்தியன்ல இருந்தால் நாங்கள் இம்போர்ட் பண்ணி எடுக்கிறோம். அந்த முழுமையாக எல்லாற்ற கேள்வியும் நாங்கள் நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கு எங்களை தனியொரு நபரால் இயலாத காரணத்திற்கால நேரடியாக அவர்கள் வந்து வெளி இந்தியாவில் வந்து அவற்றை உறவினர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் இந்தியா போய் வர்றதில்லை, சாதாரணமாக இந்தியாவில் கொள்வனை செய்யக்கூடிய இருக்கு. அல்லது இதை வந்து ஒரு எங்களோட அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் ஊடாகவோ அல்லது அரசு நிறுவனங்கள் ஊடாக இதை வந்து இறக்குமதி செய்கிற சந்த இறக்குமதி தரும் தந்துதவுற சந்தர்ப்பத்தில் வந்து நாங்களே அந்த சீட்ஸை வந்து நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஏராளமான முன் வந்து செய்ய கேட்டுக்கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த மூலதன நூறு வீத மூலதன சீட்ஸை வந்து எங்களால் முழுமையாக கொடுக்க இயலாத காரணம் முழுமையாக நாங்கள் இம்போர்ட் பண்ணுற ஃபெசிலிட்டி வந்து எங்களுக்கு குறைவாக இருக்கிறதால நாங்கள் அவைக்கு அட்வைஸ் பண்ணுறது இருந்தால் கொடுக்குறோம், இல்லது வந்து நீங்கள் டிரெக்டாக வந்து இந்தியாவில் தொடர்பு எடுங்க, இல்லை எங்களோட சீட்ஸ் தரலாம். ஆனால் எங்களோட சீட்ஸ் வந்து அடுத்த கட்டம் விவசாயம் செய்யும் போது நூறு வீதம் மூலதனம் இல்லை, ஐம்பது வீதம் மூலதனம் தான் பெறுது. அதில் அப்படி அதை விரும்பி கேட்குறவங்களும் கொடுத்து கொண்டு வரோம். மற்றது இது நீர்ப்பாசன வசதி முறைகள் இது சம்பந்தமான மேலதிக ஆலோசனை நாங்கள் வழங்கி வந்து கொண்டு தான் இருக்கிறோம். எதிர்காலத்தையும் வழங்குவோம்.